எப்படிப்பட்ட இறை கொள்கையை உடையவர்கள் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாதான் முருக வழிபாடு எங்கிருந்து தோன்றியது, நாம இந்த முருக வழிபாட்டை எத்தனாயிரம் காலமாக, எத்துணை பன்னெடுங்காலமாக நம்ம தொடர்ந்து வருகின்றோம் அப்படிங்கிறத நம்மால புரிந்து கொள்ள முடியும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வானுடு முன் தோன்றிய மூத்த குடி. இது தமிழுடைய பெருமைக்காக சொல்லப்பட்ட ஒரு உயர்வு நவிற்சி அணியாக அல்லது புகழ்ச்சியாக நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா அதுல பார்த்தா கல் தோன்றி மண் தோன்றா அப்படிங்கும்போது இன்றைய அறிவியல் சொல்லுது கல் தோன்றிய பிறகுதான் காற்றின் அரிப்பால மண் தோன்றியது, அப்ப கல்லுக்கு பிறகுதான் மண் அப்படின்றத இன்றைய புவியியல் நிரூபிச்சிருக்கு. அப்ப குறிஞ்சி நிலப்பகுதி தான் முதலில் தோன்றிய பகுதி. அப்ப குறிஞ்சியில முதலில் தோன்றிய இறைவன் முருகன். சரி, முருகன் தான் குறிஞ்சியில தோன்றவரா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னாக்க சேயோன் அப்படின்னு தான் தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறார். அந்த சேயோன் யாரு, அவர் முருகன் தானா அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை நம்ம தேடி நம்மளுடைய ஆய்வு பயணத்தை தொடர்ந்தா தொல்காப்பியத்தின் முதல் உரையாசிரியரான இளம்பூரணர் ரொம்ப அழகா சொல்லிடுறாரு. சேயோன் அப்படின்னா முருகவேல். அவரை தொடர்ந்து எழுதுகின்ற அத்துணை இலக்கணிகளும் சேயோன் முருகவேல் அப்படிங்கறத உறுதிப்படுத்துறாங்க. அப்ப இதன் வழியாக உலகின் முதலில் தோன்றிய கடவுள் நாம் அறிந்த நமது தொல்காப்பிய சான்றின் வழியாக முருகனே அப்படிங்கிற கருத்தை நம்மால பெற முடியுது. அதற்கடுத்து நம்முடைய தமிழர்களுடைய இறை கொள்கை எப்படிப்பட்டது, ஏன் அவங்க முருகங்கிற ஒரு கடவுளை உருவாக்கி இருக்காங்க, அவர் அதுவும் அந்த குறிஞ்சி பகுதியில முதல் இறைவனாக வைத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான காரணத்தை ஆராய்ச்சி பண்ணும்போது தொல்காப்பியர் சொல்றார், நிலம் தீர் நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம். உலகம் தோன்றியதுன்னு சொல்றார், படைக்கப்பட்டதுன்னு சொல்லல. ஆக ஐம்பூதங்களும் கலந்தது உலகம்ங்கிற கருத்தும் மனிதனுக்குள்ளும் அந்த ஐம்பூதமும் இருக்கின்ற அறிவியல் பார்வை தமிழனுக்கு இருந்திருக்கின்றது. அப்ப தமிழனின் இறைநெறி கொள்கை அறிவியலின் வழியாகவே வளர்ந்திருக்கின்றது அப்படிங்கிறத இந்த நூற்பாவில நாம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தொல்காப்பியர் உலகத்தை வடிவமைக்கும் போது சொல்றார், முதற் பொருள் என்ன, கருப்பொருள் என்ன அப்படிங்கிறத வடிவமைக்கிறார். அப்ப முதற் பொருள் அவர் சொல்றது நிலமும் பொழுதும். அந்த கருப்பொருள் அப்படிங்கிறது அந்த நிலமும் பொழுதில் இருந்து தான் தொடங்கி இருக்கிறது, அதில் இருந்தால் உருவாகி இருக்கிறது. அப்ப அந்த நிலத்திலிருந்து உருவாகிய தெய்வத்தை கருப்பொருளாகின்றார். உணவு, மரம், இயற்கை, புல், பறவை எல்லாத்தோட தெய்வத்தையும் ஒரு கருப்பொருளாகத்தான் வைக்கின்றார். அப்போ தமிழனுடைய நம்பிக்கையில் கடவுள் என்பவர் நிலத்திலிருந்தே தோன்றுகிறார். அப்போ அந்த நிலத்திலிருந்து தோன்றிய கடவுள் உண்மைதானா? ஏன்னா தொல்காப்பிய விதிகளை அடிப்படையாக கொண்டே சங்க இலக்கியங்கள் அனைத்தும் மூழ்கி இருக்கின்றன, எழுந்திருக்கின்றன. அப்போ நம்ம அதை பார்க்கும் பொழுது தெய்வம் சேர்ந்த பராரை வேம்புள் கடவுள் மராத்த முள்மிளை குடம்பை பெருங்கடல் பரப்பின் அமர்ந்த உரை அணங்கோ. அப்போ சங்க இலக்கியங்கள் அனைத்தும் இந்த தொல்காப்பிய நெறியின்படி இயற்கையில் இருந்தே இறைவனை காண்கின்றன. அதிலும் முருகனையுமே மரத்திலிருந்து அமர்த்த மன்ற மராத்த முதிர் கடவுள் அப்படின்னு தான் முதல் முதல்ல இலக்கியங்கள் முருகனை அடையாளப்படுத்துகின்றன. அப்போ தமிழருடைய இறை கொள்கை அறிவியலின்படி தன்னை சூழ்ந்திருக்கின்ற கருப்பொருள்களாக நிலத்திலிருந்தே வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது, எப்பவுமே தமிழன் உணர்ச்சி மிக்கவன். அப்ப அந்த உணர்வு கலந்த பொழுதுதான் பக்தியானது மிகச் சிறப்பாக மிக பெரிய அளவுல பரிணாமிக்கின்றது. அப்போ அந்த உணர்வு, எந்த உணர்வின் அடிப்படையில் அங்க இறைவன் உருவாகிறான் அப்படின்னு பார்த்தா தமிழரின் இறை நம்பிக்கை அவர்களது நன்றி உணர்வினை அடிப்படையாக கொண்டு எழுகிறது. இதை காட்சி கால்கோள் நீர்ப்படை நடுதல் சீர்தரு மரபின் பெரும்படை வாய்த்தல் அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுது. குடைநடு கல்லில் நாட்படையூட்டி நன்னீராட்டி நெய் நிறை கோழிய மால்குள் மாப்புகை மறுபுலன் கமழும் புறநானூறு சொல்லுது. அதற்கு அடுத்து பார்த்தோம்னா இன்னும் தெளிவா கல்லே பரவின் அல்லது நெல் உகுத்து பரவு கடவுளும் நிலமே, இதுவும் புறநானூறு. அப்போ இப்படி போகின்ற அந்த இறை வழிபாடு இறந்த போரில் சிறந்து சமுதாயத்திற்காக அல்லது சமுதாயத்தில் இருக்கின்ற அரசிற்காக உயிர் துறந்தவனை நன்றியோடு வணங்குவதையே தன்னுடைய கடவுள் வணக்கத்தின் முதல் படிநிலையாக கொண்டு தொடங்கியது தமிழ் சமூகம். அதுல இந்த சேயோன் வழிபாடு எப்படி வந்திருக்கும்? ஏன்னா நம்ம சொல்லிட்டோம், நடுகல்லையும் இறந்தவர்களையும் வணங்குவதிலிருந்து தான் அந்த நன்றி அறிவித்தலின் வழியாகத்தான் முருக வழிபாடு, கடவுள் வழிபாடு தொடங்குதுன்னு. அதுல முருக வழிபாடு எப்படி வந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது முருகனை தொல்காப்பியர் சேயோன் மேய மைவரை உலகம் அப்படின்னு தான் அறிமுகப்படுத்துறார். அப்போ அந்த சேயோன் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் என்னவா இருக்கும்னு பார்த்தா, சேயோன் சேயோன் பூட்டனின் பாட்டன் ஐந்தாம் தலைமுறை மூத்த ஆண் என விக்கிபீடியா நமக்கு அர்த்தம் சொல்லுது அந்த சொல்லுக்கு. அகராதிகள் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, சேயோன் அப்படின்னா சிவந்தவன், சே அப்படின்னா சிவப்பு, சிவன் மகன் அப்படிங்கிற பொருள்லாம் அந்த சேயோங்கிற சொல்லுக்கு அப்போ இந்த சொல்லை மட்டும் நாம் அடிப்படையாக வைத்துக் கொண்டு பார்க்கும் பொழுது ரெண்டு செய்திகளை நம்மால பெற முடியுது. ஒண்ணு, அவர் சிவந்தவர், சிவப்புங்கிற நிறம் அங்க முன்னிலைப்படுத்தப்படுகிறது. அதற்கு அடுத்து பார்க்கும் பொழுது மகன். யாருக்கு மகன்? பழையோளின் குழவி அப்படின்னு நம்மளுடைய இலக்கியங்கள் சொல்லியிருக்கு. இந்த இலக்கிய சான்றை இந்த இடத்துல அப்படியே வச்சுக்குவோம். இப்போதைக்கு எனக்கு கிடைச்சிருக்கிற சான்று இலக்கிய சான்றை மட்டும்தான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பின்னாடி விளக்கம் வரும்போது இதுக்கு தொடர்பான சான்றை நான் உங்களுக்கு நிரூபுவேன். அதற்கு அடுத்து இப்ப சேயோன்னா சிவந்தவன் தெரிஞ்சிருச்சு, பழையோளுடைய குழவின்ற விஷயம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதற்கு அடுத்து நாம பார்க்கும் பொழுது இந்த சேயோன் தான் முருகவேல்னு இளம்பூரணர் சொல்லிடுறாரு. இப்ப நாம முருகவேல், முருகன்ற பேர் இருக்கா இலக்கியங்கள்ல அப்படின்னு பார்க்கும்போது இருக்கு. அந்த இலக்கியங்கள் முருகன், முருகு கூட்டல் அன். அப்ப முருகு அப்படின்னா நாம அழகுன்னு நினைக்கிறோம்.
இடையூறு செய்து மன்னிக்கணும். ஸ்லோவாக கேட்டுட்டே வச்சுக்கோங்க.
சரி.
அடுத்து இன்னும் ரெண்டு பேர் பேசுகிறாங்க, பேசுவாங்க, அவங்களுக்கு நேரம் கொடுக்கணும். நீங்கள் இப்போ இது தமிழில் சேயோன் வந்து இருக்கிறது என்பது இந்த புலவர்கள் அனைவரும் அறிந்த ஒன்று, எல்லாருக்கும் தெரியும். கேதவர்கள் சொல்கிறேன்.
சரி. அப்போ அந்த சிவந்தவனான அந்த முருகன் வந்து முருகு, முருகு என்றால் சிதைத்தவன், வென்றவன். அப்ப இதுதான் முருகனுடைய அடிப்படை. அப்ப முருகு என்பவன் வெற்றிக்கு உரியவன். அப்போ நிச்சயம் போரில் இருந்த ஒரு சிறந்த படைத்தலைவனாக அவர் இருந்திருக்கான். அதனால அவனுக்கு நினைவு கல் எழுப்பி நம்ம தமிழ் முறையில அவரை வந்து கடவுளாக வைத்திருக்கிறோம். இதற்கு அடுத்து நாம பார்க்கும் பொழுது அந்த முருக வழிபாடு எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, அவரை தமிழ் மரபுல மிகச் சிறப்பாக போற்றி இருக்கிறோம் சங்ககாலம் தொட்டு. அதற்கு அடுத்து இந்த தமிழ் மரபு எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா சிந்து வழி தான் நம்ம முதல்ல இப்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். அப்ப இந்த சிந்து வழியில முருகன் இருக்காரா அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இருக்கிறாரு. நம்முடைய ஐராவதம் மகாதேவன் ஐயா அவங்க வந்து 2 சான்று கொடுத்திருக்காங்க, குறியீடு 47, 48. அது ரெண்டுலையும் பாத்தீங்கன்னா ஆவி வடிவில ஒரு தெய்வம் அமர்ந்திருப்பவராகவும் அந்த தெய்வத்தை வணங்குவதாகவும் அந்த தெய்வம் அமர்ந்து இருக்கின்ற அந்த நிலையை பார்த்து அவர் சொல்றாரு. அதை எப்படி படிச்சிருக்காங்கன்னா முறுக்கியவன், முறுக்கு, முறுக்கு, முறுக்கு அப்படிங்கிறது தான் அதுக்குடைய பொருள். அப்ப முறுக்கு, முறுக்கியவன் முருகன் அப்படின்னு PL சாமி ஐயா அவங்க வந்து நிரூபிச்சிருக்காங்க. அதை அடிப்படையாக கொண்டு ஐராவதம் மகாதேவன் ஐயா அவங்களும் 47, 48வது கல்வெட்டு முருகன், முருக வழிபாடு அங்க இருந்ததுங்கிறத நிரூபிச்சிருக்கிறாரு. ஆனால் முருகன் உருவ வழிபாடு அற்ற நிலையில் முருகன் இருந்திருக்கிறாருன்னு அவர் நிரூபிச்சிருக்கார். அந்த சான்று சங்க இலக்கியத்துல இருக்கான இருக்கு. முருகன் ஆரம்ப காலங்கள்ல உருவம் அற்ற ஒரு மெய்யால் உணரப்படக்கூடிய ஒரு தெய்வமாக மட்டும்தான் வழிபடப்பட்டிருக்கிறார். அதனால தான் காதலுற்ற பெண் உடலில் மாற்றம் ஏற்படும் பொழுது முருகன் மெய் உடம்புல மட்டும்தான் இறங்குற தெய்வம். அப்ப வந்து முருகனுக்கு இன்றைய வடிவம் கிடையாது. அப்போ அந்த பெண்ணின் உடம்பில் முருகன் இறங்கிவிட்டான் என்பதற்கான வழிபாடுகள் நடத்தப்பட்டிருக்கு. அப்போ அந்த முருகனை சாந்தப்படுத்துவதற்காக ஒரு நன்னாள் பார்த்து அமைச்சிருக்காங்க.
அன்று அந்த வழிபாட்டில் வெளியாடுகள், வேலன்கிற பூசாரி முதல்ல வந்திருக்கான், வேலை மட்டும் வைத்து வழிபாடு நடந்திருக்கு. இது அத்தனை சான்றுகளும் அப்படியே சிந்து சமவெளியில நமக்கு கிடைச்சிருக்கு. சிந்து சமவெளி நாகரிகத்திற்கு பிறகு 1000லிருந்து 1500 ஆண்டுகளுக்கு பிறகு எழுந்ததுதான் ஆரிய நாகரிகம் நமக்கு உள்ள வந்திருக்கு. அதே சிந்து சமவெளியில் தோண்டப்பட்ட தொல் சான்றுகளில் 1500 ஆண்டுகளுக்கு அடியில இருந்து எடுக்கப்பட்ட பகுதிகளில் சிந்துவெளியில நாம பார்த்த முருக சான்று கிடைச்சிருக்கு. அதற்கு மேல் அமைந்ததுதான் ஆரிய வேத நாகரிகம். அப்போ அதுல கிடைத்த சான்றுகளில் முதல் முதலில் முருகன் பற்றி பேசுகின்ற நூல் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னாக்க மகாபாரதம். மகாபாரதத்தில் தான் முதல் முதல் முருகன் பற்றிய குறிப்புகள் வருகின்றன. அதற்கு அடுத்ததாக சுப்பிரமணியன், கார்த்திகேயன் இவங்களை பற்றிய கதைகள் எழுப்பப்படுகின்றது. கார்த்திகேயன் வந்துட்டு அக்னி மற்றும் ஸ்வாகாவில் இருந்து பிறந்தவர், அவர் மகிஷாவை அழிப்பதற்காக பிறந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா பிற்கால புராணங்கள்ல மகிஷா வந்து நம்ம துர்கையின் எதிரியாகத்தான் பார்க்கிறோம். இதே சமயத்துல கார்த்திகேயன் இந்திரனுக்கு எதிராக வந்ததாகவும் இந்திரனை சமாதானப்படுத்துவதற்காக கார்த்திகேயனை தேவசேனாதிபதியாக சிவன் ஆக்கினார். இந்த கதையைத்தான் நாம தேவசேனாதிபதி, தேவசேனாவை அவர் மறந்தார், மணந்தார் என்று புராணங்கள்ல மருவி வருகிறது. சரி, இது மாதிரி பகவத்கீதையில வந்துட்டு தளபதிகளில் நான் தான் ஸ்கந்தன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றாரு. இதே அதர்வ வேதம் குமாரனை வந்து அக்னிபுக் அப்படின்னு சொல்லுது. சதபத புராணம் ருத்ரனின் மகன், இப்படி எல்லாம் நிறைய சொல்றாங்க. இந்த சான்றுகளை விட்டுட்டு நேரம் இல்லாததால, ஏன்னா முழுமையா முடிக்கணுங்கிற ஒரே காரணத்தால இதை நான் சொல்றேன். இது எல்லாம் இப்படி ஒவ்வொன்றிலையும் வித்தியாசப்பட்ட கருத்துக்களா சொல்லிட்டு வர்றாங்க. இப்போ இதுல எதுதான் உண்மை அப்படின்னு பார்க்கும் பொழுது காஞ்சி பெரியவர் சொல்றாரு தெய்வத்தின் குரல்ல, வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் இதனில் முரண்பாடுகள் தோன்றும் போது நமக்கான சான்று வேதம் மட்டும்தான். வேதம் என்ன சொல்கிறதோ, அதிலும் இருக்கு வேதம் என்ன சொல்கிறதோ அதுதான் உண்மை அப்படின்னு சொல்றாரு. அப்போ இருக்கு வேதத்தை எடுத்து ஆராய்ச்சி செய்யும் பொழுது இருக்கு வேதத்தில் முருகன் என்ற கடவுள் குறிப்பிடப்படவில்லை என்பதே உண்மை. இருக்கு வேதத்தில் அக்னி மட்டுமே இளைய குமாரன், இளைய குமரன், இளமையான குமரன் அப்படின்னு சொல்லிட்டு 10வது மண்டலம் 2வது இதுல 1வது சூக்தத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதே போல ரிக்வேதம் முழுமையுமே 10 மண்டலங்களையும் நான் ஆய்வு செய்து பார்த்து விட்டேன். அந்த 10 மண்டலத்திலையும் சிவன் குறித்தோ முருகன் குறித்தோ இல்லை, ருத்ரன் குறித்து மட்டும்தான் இருக்கிறது. ருத்ரன் வந்துட்டு புல்லாங்குழலை உடையவனாகவும் வஜ்ரம் ஏந்துவனாகவும் மருத்துக்களின் தந்தையாகவும் மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறார். அதுவும் சிறு தெய்வங்களில் ஒருவராகவும் இந்திரனின் படை வீரராகவும் மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறார். அப்போ மற்ற அனைத்து செய்திகளும் கூறுகின்ற கதைகளின் வழித்தோன்றலாக அமைந்தவைதான். அப்போ உண்மையிலேயே சிந்து வெளியில் தொடங்கிய முருகனை இன்னொரு முறையிலும் நாம் அடையாளம் கொண்டுக்கலாம். இப்ப முருகன் அப்படின்னு சொன்னாவே வெற்றி பூ சூடியவன், சேயோன், சேய் சேய் அப்படின்னு ஏன் சொல்றோம்? குழந்தை பிறந்ததும் தாயும் சேயும் நலம்னு சொல்றோம். சேய் ஏன் சொல்றோம்? சேய் என்பவன் தாயின் குருதியால் பிறந்தவன். குருதி அப்பி வெளிவருகின்ற மகவை தமிழ் தாயை சிறப்பிப்பதற்காக சேய் என்றது. அப்போ முருகன் சிவப்பு வடிவமானவன். அதனாலதான் அவனுக்கான பூ, அந்த வெறியாடல் களத்துல ரத்தத்தை ஆட்ட பலி கொடுத்து அந்த ரத்தத்துல அந்த அரிசியை நனைத்து அந்த இடத்துல தூவுறாங்க, அதுவும் சிகப்பு. இப்படி எல்லாமே சிகப்பு. இந்த சிகப்புக்கும் சிந்துவெளிக்கும் பெரிய தொடர்பு இருக்கு. சிந்துவெளியை போய் அந்த களத்தை ஆராய்ச்சி பண்ணி பாக்குறவங்க அந்த தொல்லியல் இடத்தை போய் பார்த்தா அங்க பாக்குற அத்தனையும் சிகப்பு. செங்கல் சிகப்பு, பானை சிவப்பு, வளையல் சிகப்பு, அங்க கண்டுபிடிக்கப்பட்ட வீடுகளுடைய அமைப்பு சிவப்பு, அரசன் சிலை சிவப்பு, அந்த சிலைக்கான பருத்தி ஆடை சிவப்பு, அத்தனையும் எப்படி சிகப்பாக அமைஞ்சிருக்க முடியும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்யும் பொழுது சிகப்பு என்பது அவர்களுடைய பொருட்புல மொழியாக அமைந்திருக்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னா அந்த கருப்பு சிவப்பு பானை காலம் திராவிடர்கள் காலம். ஏன்னா தொல்காப்பியம் கருப்பும் சிவப்பும் வெகுளி அப்படின்னு சொல்லியிருக்கு உணர்ச்சி. அப்போ அந்த குறிப்பிட்ட பகுதிகள் முழுவதும், ஏன் இன்னும் நம்முடைய கீழடியில் கிடைத்த ஆய்வுகள்ல இருந்து எல்லா ஆய்வுகளும் சிவப்பு மண்பாண்டங்களையும் கருப்பு மண்பாண்டங்களை மட்டும்தான் கொண்டிருக்கின்றன. இதே வேத காலத்து நாகரிகத்தில் சாம்பல் நிற மண்பாண்டங்கள் தான் இருந்தது. அங்கு ஒரு சிகப்பு மண்பாண்டங்கள் கூட கண்டெடுக்கப்படவில்லை. அந்த பகுதிக்கு பேரே சாம்பல் நிற பகுதி அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் பெயர் சூட்டியிருக்கிறார்கள். அப்போ அந்த சிவப்பு, நம்முடைய கந்தனின் சிகப்பு எங்கிருந்து வந்திருக்குன்னா சிந்து வெளியின் தொடர்ச்சி. அப்ப அந்த சிவப்பு நிறம் சேயோன் என்று தொல்காப்பியர் பெயர் சூட்டியதற்கும் காரணம் அதேதான். இப்ப நம்மளுடைய பாலகிருஷ்ணன் ஐயா அவங்க வந்து தன்னுடைய ஆராய்ச்சியில சொல்லியிருக்காங்க, இங்க இருக்கிற அத்துணை ஊர் பெயர்களும் அங்கேயும் இருக்கு. இடப்பெயர் ஆய்வு, சிந்து சமவெளி இடப்பெயர் ஆய்வு, அதுல பார்த்தோம்னு சொன்னா பழனிங்கிற இங்க இருக்கிற மலையின் பெயர் அப்படியே அங்க சிந்து சமவெளியில அவரும் அந்த பெயரை கண்டுபிடித்து நிறுவி இருக்கிறார். ஆக நம்முடைய முருக வழிபாட்டின் தொன்மை சிந்து வெளியில் இருந்து நம்மை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய முருகன் தனித்தமிழ் கடவுள். முருகன் என்பவர் தமிழருக்கே உரிய தனித்தமிழ் இறைவன். வேத நெறியினர் குறிப்பிடுகின்ற ஸ்கந்தன், சுப்பிரமணியன் என்பவர்கள் நமது கலாச்சார காலத்தோடு இணைந்து பயணிக்கின்ற அவர்கள் நம்முடைய கடவுளையும் அவருடைய கடவுள்களாக ஆக்கி இரண்டு பண்பாடுகளின் இணைப்பாக பயணித்துக் கொண்டிருப்பதை இன்று நாம் அனைவரும் ஏற்று வணங்கி கொண்டிருக்கின்றோம் என்பதை எனது ஆய்வின் புத்தாய்வு முடிவாக கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.